ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணாமூர்த்தி கண்ணாரமுத கடலே போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, ஒரு பாவர்க்கும் அரணே போற்றி.
பாகம் கண்ணாரமுத கடலே ஒரு பொழுது அரணே
அருள்மிகு மருந்தீஸ்வரர் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் திருவடிகள்
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
thiruchitrambalam manickavasagar பெருமான் மலரடிகள்
தில்லையம்பலம் போற்றி போற்றி.
சொல்லை இருந்திடவே சூதும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் thiruvasagam என்னும் தேன்.
அல்லல் அறுத்து ஆனந்தமாகியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் thiruvasagam என்னும் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்பிப்பார் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பரங்குவிவார் முன்மகிழும் கோள்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, sivan சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. sivan அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ sivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி என் முதற்கு எட்டாய் எழிலார் கடலின்றி விண்ணில் என்று மண்ணினைத்து நிற்காரும் தன் ஒளியாய் என்னை கண்டு எல்லை இல்லாதானே நீ பெருசீர் கொல்லா வினையேன் புகழுமாறு உன்னடியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் சனங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய்
கல்லாய் மனிதராய் பேயாய் சனங்களாய் வல்லசுரராகி செல்லா நின்ற இத்தாவர சங்கம் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன்.
சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். பொய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நம்பில்லா பொய்யாய் எல்லாம் பொய்யகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே நின்ற பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு ஈடில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாட்டத்தின் மேடையாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற கலையோனே கலந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையும் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் இறந்த போரைமுறையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுஅழுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீ கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபிரானே பாசமாய் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேடாது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெருமானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே புவியுள்ளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே நீத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் தோற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தெல்லாம் தேற்றனே தேத்த தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான பொன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்குடமை கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே அல்ல புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நல்லில் நட்டம் பயின்றாடும் நாதனே thillai யுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளும் சொல்லுவார் செல்ல
எல்லாம் போயகல வந்தருளி அளவு மாற்றம் வையகலியம் நின்று இல்லாத விழுப்புரம் அற்றேனும் ஐயா அரணே மீட்டிங்கு வந்து சொல்லிய பாட்டின் பொருளும் சொல்லுவார் சொல்லிய பல்லோர்
வல்லோர் ஏத்த பணிந்து வள்ளுவம் பணிந்து பஞ்சம்பலம் thillai அம்பலம்.